Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க உங்க கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்பப்போ நான் வீடியோஸ் ஃபுல்லாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஈஸியாக நம்ம சேனல்ஸ் வர வீடியோஸில் நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 20 பல் பூண்டு அப்படியே ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணாமல் உள்ளே சேர்த்துக்கலாம். இதை விட குறைவாக வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். பூண்டோட கலர் வந்து நல்லா மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. லோ ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து ஒரு குட்டி தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஒரு தக்காளி போதும். ஒரு 7-8 காஞ்ச மிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் குறைவாக வேணும் அப்படின்னா ஒரு 5-6 மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதையும் லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது வந்து நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் உள்ளே சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம் அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ இதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. வதக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மிளகாயோட கலர் மாறிடும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி லைட்டாக தண்ணி சேர்த்து இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ தோசைக்கல் வச்சு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாங்க. தோசைக்கல் வச்சோடனே ஹை ஃப்ளேமில் வைப்பேன் இல்லைங்களா, தண்ணி தெளிச்ச உடனே லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நீங்கள் எப்பவும் போல் தோசை சுடுவீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தோசை ஊற்றிக்கலாம். ரொம்ப லேசாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் மீடியம் சைஸில் நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நெய்யோட ஸ்மெல் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க லைட்டாக நெய் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா லைட்டாக சுற்றி ஆயில் சேர்த்துக்கலாங்க. லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு தான் இதெல்லாமே செய்யணும். இப்போ ஃபுல்லாக சுற்றி எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு செகண்ட் வந்து இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கு இல்லைங்களா, வெங்காயம் மிளகாய் பூண்டு எல்லாமே அரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கு இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துலையும் வச்சு ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. அந்த ஒயிட் கலரே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக இந்த கலருக்கு நம்ம மாற்றிடலாம். உங்கள் வீட்டில் வந்து குட்டி பசங்க வந்து சட்னி வச்சு சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்னுமே நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா லைட்டாக மல்லித்தலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி மேலே இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு சட்னி அரைக்க டைம் இல்லை, இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க, முந்தின நாளே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் ஈஸியாக இந்த மாதிரி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டு சைடு திருப்பி போடுறதோட ஒரே சைடு வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான பூண்டு தோசை டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மற்ற எல்லா தோசையும் ஊற்றிக்கலாம்.
கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு இல்லைங்களா, அதை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends, bye.